Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ராகி மாவு வாழைப்பழம் வச்சு ஒரு அருமையான ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு பத்தே பத்து நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்படி எந்த வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன், பொடிச்ச வெல்லம். இப்போ இதில் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லத்தை மட்டும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது ஓரமாக வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் எண்ணெய் எது விருப்பமோ அதை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதுதான் சேர்க்கணுன்றது இல்லைங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. மீடியம் சைஸ் வாழைப்பழம் தான் இது. நீங்கள் எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க வீட்டில். இப்போ ஒரு கப்பு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வெல்லத்தை காய்ச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ராகி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச நட்ஸவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை அப்படியே ஆற விட்டுறலாங்க. ஆறின பிறகு நம்ம டச் பண்ணி பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. கையில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கோங்க. தடவி விட்டு அப்படியே லைட்டாக பெசரி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பெசரி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வாழை இலையில எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் நெய் அல்லது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருங்க அதில். இப்போ அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானதுங்க இது. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அவ்வளோதாங்க. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து வச்சிடலாம். இப்போ இதில் இட்லி மூடியை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாமே வேக வச்சது தாங்க, சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நான் இப்போ பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கேன். நல்லா ஆறி வந்துடுச்சு. பாருங்கள், சூப்பரான ராகி வாழைப்பழம் வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த சம்மரில் பசங்க வீட்டில் இருப்பாங்க, இது போல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியாக குழந்தைங்க சாப்பிட்டுடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்கும் இது. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாஃப்டான ஜூஸியான ராகி பனானா ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.